Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க கார்த்திகை தீபம் சீரியல் அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில வீடியோஸ் அண்ட் பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. அந்த மேரேஜ் ட்ராக்கோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக நைட் ஷூட்டும் டே ஷூட்டுமா ஷூட்டிங் வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் வந்து நம்மளோட கார்த்திக் ராஜோட ஒரு ரீசெண்டான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகிருந்தது. மண்டபம், அதாவது முகூர்த்தத்துக்கு தேவையான அந்த லொக்கேஷன், அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில். இன்னும் நம்ம கார்த்திக் வந்து நார்மலான அவரோட காஸ்டியூமில் தான் இருந்துகிட்ருக்காரு. அதாவது ஒரு டிரைவரோட காஸ்டியூமில் தான் இருந்துகிட்ருக்காரு. வேஷ்டி அந்த ஷர்ட்டு அப்படின்ற மாதிரி மாப்பிள்ளை கெட்டப்லலாம் இல்லை. இப்போ வரைக்குமே நார்மலாக தான் போயிட்டுருக்கு. இங்கே நல்லாவே ஆனால் கோத்து விட்டுட்ருக்காரு. அங்கே இருக்கிற அந்த அவங்க வீட்டு மாப்பிள்ளைங்களெல்லாம் நல்லா கோத்து விட்டு இங்கே சாமுண்டீஸ்வரி கிட்ட திட்டு வாங்க வைக்கிறதெல்லாம் ஃபன்னாக பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே நல்லா தான் இருக்குது. ஹீரோ வந்து இது வரைக்கும் மாசாக ஸ்டைலாக கெத்தாக அப்படி பார்த்துட்டு ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக கலாய்க்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வித்தியாசமான ஒரு ரோல் தான் நம்ம கார்த்திக் ராஜுக்கு இது. அதுவும் பக்காவான வில்லேஜ் கெட்டப்பில். ஷூட்டிங் லொக்கேஷனில் ஒரு குட்டி பாப்பா கிட்ட வந்து கொஞ்சிட்டு அது கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டு ரொம்ப அழகாக விளையாடிட்டு இருக்க மாதிரியான ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. வீடியோ என்னால் ஷேர் பண்ண முடியல, ஆனால் அதில் இருந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் எடுத்து ஷேர் பண்ணிருக்கேன். நம்மளோட கார்த்திக் ரேவதியை மேரேஜ் பண்ணிக்க போகிற ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு தருணம் நிகழப்போகுது. பார்ப்போம் அப்படின்ட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.